ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் உங்களை மீண்டும் சந்திக்கும் போது விழாவாரியாக நீங்கள் தொடுக்கின்ற கணைகளுக்கு நான் ஏற்றுக்கொண்டு பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். எது கேட்கணும்னா கேளுங்க. இல்லை, முருகன் மாநாடு போகல, ஏன்னா நான் வந்து ஹைதராபாத் போயிட்டு வந்தேன். முருகன் என்னுள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் கழுத்தில் வந்து எல்லாமே க இறைவனை வச்சுட்ருக்கேன். இறைவனை வணங்குகின்ற நான், அதனால் அங்கே நான் போகல. போகிறதுக்கு வந்து பாஸ் வந்து விவிஐபி பாஸ் வந்து வர சொல்லி என்னால் போக முடியல. வர இயலாததுக்கு வந்து ஒரு பதிவு செய்து அனுப்பியிருந்தேன். பார்த்திருப்பீர்கள் அன்பு தோழர் என்று நினைக்கிறேன். ஆ ஆ எங்கடா அவங்கள தான் தேடிட்டு இருந்தேன் நான். சொல்லுங்கள் பாஸ்.
கரெக்டாக இது பண்ணுங்க, பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்களே,
அப்படி சொல்லலைண்ணா, ரிவ்யூ பண்ணாதீன்னு உங்களை சொல்ல முடியுமா பாஸ்? நான் படம் பார்க்க போகிறவங்கள சொன்னேன்.
நீங்கள் சொல்கிறது அப்படி தான் இருந்தது.
படம் பார்க்க போகிறேன். நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது வந்து கடமை. நீங்கள் வந்து you're there as a film critic, you can't say the truth untruth என்னது நீங்கள் சொல்லலாம். படம் பார்க்க போகிறவங்க கூடமா போயிட்டு உள்ளந்த வழியை உங்களான்னு சொல்லி நீங்களா சொல்ல போகிறீங்க? நீங்கள் அப்படி சொல்ல போகிறது இல்லையா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவுகின்ற சேனல் வச்சுருப்பீங்க, இல்லாட்டி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருப்பீங்க, அது வேறு. நான் என்ன சொல்கிறேன், பார்க்குறவங்க வந்து பார்க்கட்டும்னு சொல்கிறேன். ஹெல்த்தியாக இருக்குது இண்டஸ்ட்ரி, ஹெல்த்தியாக இருக்குது. இந்த படத்துக்கு சொல்லலை நான். எந்த படமாக இருந்தாலும் சென்று உங்கள் கருத்துக்களை உங்களுடன் வைத்துக்கொண்டு போய் பார்க்கட்டுமேன்ற, வேற ஒன்றும் பார்க்க முடியாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னா I cannot force anybody. கருத்தை மட்டும் பதிவு பண்ணுறேன் சார். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.
நன்றி சார். வந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. அவா entertainment twenty four frame factory Kannappa திரைப்படம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாட்டில் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி ரிலீஸ் பண்ணுறாங்க.